அரியலூர் தனியார் சிமெண்ட் ஆலையை முற்றுகையிட்ட பொதுமக்கள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே குவாகம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அறிவழகன். இவர் கடந்த ஓராண்டுகளாக அரியலூர் அருகே ஓட்டக்கோவில் கிராமத்தில் உள்ள டால்மியா சிமெண்ட் ஆலையில் தமிழகத்தில் உள்ள சில நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் இருந்து வரும் பிளாஸ்டிக் குப்பைகளை எரிப்பதற்காக கன்வேயர் பெல்ட்டில் அனுப்பும் பிரிவில் அறிவழகன் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு இரவு பணியின் பொழுது அந்த கன்வேயர் பெல்ட்டில் அவருடைய இடது கை மாட்டி துண்டானது. இந்நிலையில் தற்பொழுது திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் கையினை இழந்த அவருக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும் எனவும் மேலும் இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சிமெண்ட் ஆலையை முற்றுகையிட்டனர்.
டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி முன் முற்றுகையிட்டிருக்கேன் சார். கடந்த ஒரு வருஷமாக அந்த பையன் வந்து ஒப்பந்த தொழிலாளராக பணியில் இருந்தால இந்த கன்வர் பெல்ட்டில் குப்பைகளை அது இதெல்லாம் சேகரித்து இப்போ பெல்ட்டில் வழியாக போகும்போது கை தவறி இதாகி கை இடது கை வந்து லெஃப்டில் கட் ஆகிடுச்சு சார். அந்த பையனுடைய வாழ்வாதாரம் நிரந்தர பணிக்கு நாங்கள் இது பண்ணி முற்றுகையிட்டிருக்கோம் சார்.
இதனால் சிமெண்ட் ஆலையில் இருந்து வெளியே வரும் லாரிகள் மற்றும் உள்ளே செல்லும் லாரிகள் நிறுத்தப்பட்டன. அரியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.